தமிழ்நாடு டெம்பிள் சேனல் பார்வையாளர்களுக்கு வணக்கம். ஆன்மீக தகவல். 2024ஆம் ஆண்டு வைகாசி விசாக திருவிழா எப்பொழுது, இது குறித்த முழு விவரங்களை நம்ம பார்க்கலாம். வடபழனி முருகன் கோவிலில் வைகாசி விசாக திருவிழா வரும் மே 13ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்க உள்ளது. முருகன் கோவில்களிலேயே பழமை வாய்ந்த கோவில் தென்பழனியில் பழனியாண்டியாகவும் சென்னை வடபழனியில் வடபழனி ஆண்டவராகவும் முருகப்பெருமான் பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகிறார். இங்கு ஒவ்வொரு ஆண்டும் வைகாசி விசாக திருவிழா என்பது கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. சென்னை வடபழனி ஆண்டவர் கோவில் என்று அழைக்கப்படும் வடபழனி முருகன் கோவிலில் வைகாசி விசாகம் விடையாற்றி பெருவிழா வரும் மே 13ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்க உள்ளது. இதனைத் தொடர்ந்து வரும் விழாக்களில் மங்களகிரி விமானம், சூரிய பிரபை, சந்திர பிரபை, ஆட்டுக்கிடா, நாகம், குதிரை, ஏனை, மயில் வாகனங்கள் மற்றும் புஷ்ப பல்லக்கில் வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சண்முகர் காலை 7 மற்றும் இரவு 7 மணிக்கு வீதி உலா நிகழ்ச்சிகள் 10 தினங்கள் நடைபெறும். மீண்டும் ஒருமுறை வடபழனி வைகாசி விசாக திருவிழா மே 13 திங்கட்கிழமை கொடியேற்றத்துடன் ஆரம்பமாக உள்ளது. அதனை அடுத்து இந்த விழாவின் 7ஆம் நாள், அதாவது 19 மே 2024 ஞாயிற்றுக்கிழமை காலை திருத்தேர் தேரோட்டம் நிகழும். இரவு 7 மணி அளவில் ஒய்யலி உற்சவம் நடைபெறும். இதனை அடுத்து இந்த விழாவின் 10வது தினம், அதாவது மே 22ஆம் தேதி புதன்கிழமை வைகாசி விசாக பெருவிழா நடைபெறும். அன்றைய தினம் காலை 6 மணிக்கு ஸ்ரீ வள்ளி தேவசேன சமேத ஸ்ரீ சண்முகர் வீதி உலா, மதியம் 12 மணிக்கு தீர்த்தவாரி கலகாபிஷேகம், இரவு 6 மணிக்கு திருக்கல்யாண உற்சவம், இரவு 7 மணிக்கு மயில் வாகன நிகழ்ச்சிகள் நடைபெறும். வைகாசி விசாக திருவிழா அட்டவணையை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.